Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning. So sorry, இன்னைக்கு டுடே கொஞ்சம் late. So some problem. So start பண்ணலாம். உன்னை காயப்படுத்தியவர்களை முடிந்தால் மன்னித்து விடு, இல்லையேல் மறந்துவிடு, வேண்டாம் என்றால் வெறுத்து ஒதுக்கிவிடு. ஒருபோதும் அவர்களை உன் மனதில் சுமந்து நிதமும் வலியை அனுபவிக்காதே. சிந்தித்து செயல்படு, இந்த நிலையும் மாறும். வாழ்க்கை ரொம்ப ஷார்ட்டுங்க. அதை ரொம்ப சிறப்பாக வாழணும் அப்படின்னா அதுக்கு கோபம் தேவையில்லாத ஒன்று. அதை தூக்கி எறிஞ்சிருங்க. பயம் மோசமானது, அதனை எதிர்கொள்ளுங்க. நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்கள் நண்பா. ஏதோ ஒன்றுக்காய் மணிக்கணக்காக அழுதிருப்போம். இந்த நிலை மாறிடாதா அப்படின்னு நினைக்காத நாட்களே இல்லை. மனம் தளராதீங்க, இன்னும் கொஞ்ச தூரம்தான், உங்களுக்கான வெளிச்சம் இதோ முடிவில் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஒரு குறிப்பிடத்தக்க நேரத்துல வாழ்க்கை மாற்றத்தை சந்திக்கும். அதுவரை நீங்கள் செய்வதை செய்யுங்கள், அது அவசியம். நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து நீங்கள் அடைய போகும் இடத்திற்கு ஒரு நம்ப முடியாத அதிசய வேலை நடந்து கொண்டுதான் இருக்கிறது நண்பா. ஒரு நாள் இரவு போதும் நம் வாழ்க்கை அடியோடு மாற. இது மனித கற்பனைக்கு எட்டாத அதிசயம். கட்டாயம் இப்பொழுது உங்களுக்கு இது தேவை. நிறைய ஏமாற்றங்கள், நிறைய அழுகைகள், நிறைய இழப்புகள், நிறைய நிராகரிப்புகள், இவை அத்தனைக்கும் மத்தியில் நம்மால் சிரிக்க முடிகிறது என்றால் நாம் எதிர்நோக்கும் வாழ்வு ஏதோ ஒரு நாள் நம்மை கட்டாயம் வந்தடையும். வாழ்க்கையில எல்லாமே சுலபமா கிடைச்சா சுவாரஸ்யம் இருக்காது இல்லையா? ஸோ போராடி கிடைக்கிற வெற்றிக்கு எப்பவுமே மதிப்பு கொஞ்சம் அதிகங்க. இப்போவும் ஒன்றும் ஆகலை, இங்கிருந்து ஆரம்பிச்சா கூட கண்டிப்பா ஜெயிக்கலாம். என்ன நடந்தாலும் நம்பிக்கையை மட்டும் விட்டுறாத. உம்முடைய எதிர்பார்ப்பை இறைவன் மீது வை, மனிதர்கள் மீது மட்டும் வச்சிடாத. உன் இறைவன் உன்னை ஏமாற்ற மாட்டான். ஆனா மனுஷங்க பச்சோந்தி மாதிரி நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிக்கிட்டு தான் இருப்பாங்க. நீ கலங்கி நின்றாலும் தயங்கி நின்றாலும் உன் வாழ்க்கையை உன்னால் மட்டுமே வழிநடத்த முடியும் இறுதி வரை. இதற்கிடையில் பெறுவதும் இழப்பதும் வருவதும் போவதும் இன்பமும் துன்பமும் நீ புரிந்து தெரிந்து அறிந்து நடத்தி கொள்ள கொடுக்கப்படும் பரீட்சைதான். சிந்தித்து செயலாற்றுங்கள். படிச்சதுல ரொம்ப பிடிச்சது பள்ளியில, காதல்ல, திருமணத்துல, ஏன் கோயில்ல, சுடுகாடு வரையிலும் ஜாதிங்கிறது ரொம்ப ஜெயிக்குது. ஆனா அதனால வெல்ல முடியாத ஒரே ஒரு இடம் எது தெரியுமா? ரத்தம் மட்டும்தான். நான் ஒன்று சொல்கிறேன் நண்பா. ஆம், உயிருக்காக போராடும் ஒருவருக்கு ரத்தம் ஏற்றும் போது இந்த சாதி நபருடைய ரத்தம் தான் வேண்டும் என்று எவரும் கேட்பதில்லை. சாதிக்கு இரத்த வெறி உண்டு, ஆனா ரத்தத்துக்கு சாதி வெறியே கிடையாது. ஸோ எல்லாருக்கும் ஒற்றுமை என்ற உணர்வு வந்துட்டாலே போதும் நண்பா.
இதை நம்புங்கள். உங்களுடைய கண்ணீரெல்லாம் துடைக்கப்படுவதற்கான காலம் இது. நீங்கள் நம்புவது மேலிருந்து வரும். அது ஆச்சரியமாயிருக்கும். பிரபஞ்சம் தோன்றிய நாள் முதல் இப்படி ஒரு அதிசயம் யார் வாழ்விலும் நடந்திராது. காத்திருத்தலை தவிர்க்க வேண்டாம். நமக்கு அது மிகவும் அவசியமானது. எவ்வளவு தூரம், எவ்வளவு பெரிய வரிசையிலும் எவ்வளவு நேரம் காத்திருக்கிறோமோ அவ்வளவு அதிகமாய் அற்புதங்கள் வந்து நம்மை சூழ்ந்து கொள்ளும் காலம் வரும் நண்பா. நல்லவனாய் வாழ தீமை என்றால் என்னவென்று தெரிந்து கொள். ஆனால் எவருக்கும் வழங்கி விடாதே. நல்லவனால் வழங்கப்படும் தீமையை தாங்கிக் கொள்ளும் அளவிற்கு இங்கே யாருக்கும் தைரியமில்லை. சாதிக்க நினைக்கும் ஒன்றை தீவிரமாக நேசிக்கும் போது இப்பிரபஞ்சமே உங்கள் அசைவிற்கு வளைந்து கொடுக்கும். தயங்கிக் கொண்டே நிற்காதே. ஒரு முறை முயற்சி செய்துவிடு. வெற்றியானால் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல். தோல்வியானால் இன்னும் நிறைய கற்றுக்கொள். முயன்றால் எதுவும் முடியும் நண்பா. நீங்கள் வாழ்க்கையோடு போராடி கொண்டிருக்கிறீர்கள் என்றால் கொஞ்சம் தாங்கிக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு வரப்போகும் மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கான அறிகுறியா இருக்கலாம் இல்லையா? கவனிச்சு பாருங்க நண்பா. ஒரு பெரிய புலம்பலுக்கு பின், ஒரு நீண்ட கண்ணீருக்கு பின், ஒரு மீள முடியா விரக்திக்கு பின் தான் பலர் வாழ்க்கை புது பொலிவு பெறுகிறது. அதனால அப்படியே உடைஞ்சிடாதீங்க. உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்குது. சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும் அப்படின்ற நம்பிக்கையை எத்தனை எத்தனையோ பேர் இழுத்து பிடிச்சிருக்காங்க. நீங்க கடந்து செல்வது பெருசுதான். என்னால புரிஞ்சிக்க முடியும் நீங்க சுமக்கும் வலிகளை. உங்க நல்ல உள்ளத்துக்கு எல்லாம் நல்லதாகவே முடியும் நண்பா. இன்னும் எவ்வளவு காலம் கவலைப்பட வேண்டும்? அதுக்காக இன்னும் எவ்வளவு காலம் அழ வேண்டும்? நம்மை நாமே உடைச்சு கொள்ள எவ்வளவு காலம் தேவை? அந்த நாட்கள் முடிஞ்சுவிட்டன. மாற்றத்திற்கான நேரம் இது. நீங்கள் மேலே உயர உங்கள் சிறகுகளை விரித்தவுடன் எதிர்பாராத ஆசீர்வாதங்கள் உங்களுக்காக காத்திருக்குது நண்பா. பெற்றுக்கொள்ள தயார் நிலையில் இருங்கள். என் தங்கமே, ஒரு முறை நான் சொல்றதை கேளுங்க. உன்னுடைய வாழ்வு எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல இருந்து உன்னால மேல வர முடியும். இங்க எதுவும் காலதாமதம் ஆகிடல. ஓ மனசு உனக்கு அவநம்பிக்கை தந்து பயமுறுத்தும். மேலும் மேலும் உன்னோட துணையாக இருக்கும் பொழுது உன்னால உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய்வாய். ஒவ்வொரு நாள்லையும் உனக்கு சின்ன சின்னதா முன்னேற்றம் சேர்ந்து கொண்டே செல்லும். ஒரு நல்லது நடக்கும் நண்பா. வாழ்க்கை முடிஞ்சு விட்டதாக நினைக்க வேண்டாம். நம்மை புரட்டி போடும் ஒவ்வொரு முடிவும் ஒரு புதிய தொடக்கத்தை தரும். நம்பிக்கையோடு காத்திருப்போம். எல்லாம் ஒரு நாள் கை சேரும் நண்பா. தாமதமாகிக் கொண்டே இருக்கலாம். ஒரு நாள் விருப்பங்கள் நிறைவேற துவங்கும். வாழ்க்கை கடினமானதல்ல, அந்த நாட்கள் தான் கடினமானது என்பதில் பக்குவம் வரும். நடப்பவை எல்லாம் நன்மைக்கே என்று கடந்து செல் நண்பா. எதுவும் இல்லாத வெட்ட வெளியிலும் ஏதேனும் ஒன்றை தேடிக்கொண்டேதான் இருக்கிறேன். எப்போது தேடுவதை விட்டுவிட்டு தொலைய கற்றுக்கொள்ளப் போகிறேன் என்னவோ தெரியவில்லை நண்பா.
நீ யாருக்காக வாழ்கிறாயோ அவர்களுக்காக பல முறை விட்டு கொடு. உனக்காக யார் வாழ்கிறார்களோ அவர்களை ஒரு முறை கூட விட்டு கொடுக்காதே. நடந்ததும் நடந்து கொண்டிருப்பதும் இறைவன் செயல், நடக்கப் போவதும் அவன் அருளால் தான். ஏன் வீணான குழப்பம்? நடந்ததை பற்றி வருத்தமும் வேண்டாம், நடக்கப் போவதை பற்றி கவலையும் வேண்டாம். செல்லும் வழியிலே நாம் எல்லோரும் செல்வோம். உன் வலியை உணர்ந்தால் நீ உயிரோடு இருக்கிறாய் என்று அர்த்தம். பிறர் வலியையும் உணர்ந்தால் நீ மனிதனாக இருக்கிறாய் என்று அர்த்தம். நீங்கள் தொலைந்து போனால் தேட ஒருவர் வேண்டும். அக்கறையோடு கவனிச்சு ஆறுதல் சொல்ல ஒரு அன்பு வேண்டும். முழுமையாய் அன்பு செலுத்த முடியவில்லை என்றாலும் குறைந்தபட்சம் சண்டை போடவாச்சும் கடைசி நாள்ல ஒருத்தர் வேணும் இல்லையா? அப்படி ஒருத்தர் ஏதோ ஒரு உறவுல கிடைச்சா விட்டுறாதீங்க நண்பா. பிறகு எங்கு தேடியும் கிடைக்க மாட்டாங்க. நீ கட்டி வச்ச கோட்டைய நான் ஆள விரும்பல. நான் போகின்ற வழி தடம் உனக்கு பொறாமையாக தோணுச்சுன்னா அடுத்து நான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன் கோட்டையை நோக்கிதான் இருக்கும் என்று உன் எதிரிக்கு சொல்ல மறந்து விடாதே நண்பா. நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் கூழாங்கல் தான். நீ கூழாங்கல்லா இருந்தாலும் தகுதி உள்ளவர் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்ததல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்தது. வியர்வை துளிகள் சிந்தி உருவாக்கப்பட்ட என்னோட சாம்ராஜ்யத்தை இரத்த துளிகள் கொண்டு பாதுகாக்கப்படுகிறது என்பதுதான் என்னுடைய வரலாறு. உங்களுக்குள்ள நீங்களே சொல்லிக்கங்க நண்பா. எது எளிதானதோ அது நீண்ட காலம் நீடிக்காது. எது நீண்ட காலம் நீடிக்கிறதோ அது எளிதானது கிடையாது. தாகம் தீரும் வரைதான் நீருக்கு மதிப்பு அதிகம். அது போலதான் தேவை இருக்கும் வரைதான் சில உறவுகளுக்கு மதிப்பு இருக்கும். ஸோ நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையாக இருக்க வேண்டும் நண்பா. Okay, thank you, thank you for வாட்சிங்.